விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். சேலம் மாவட்டத்தில் ஐம்பது அடி கிணத்துக்கான மூன்று H P solar water pump installation. இந்த இடத்துல மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குற இந்த கிணறோட ஆழம் ஐம்பது அடி இருக்குது. இந்த கிணத்துல ஒரு மூணு ஹெச்பியில் இருந்து எவ்வளோ தண்ணி வருது, எப்படி நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோன்ற விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வணக்கம். சேலம் மாவட்டத்தில் ஐம்பது அடி கிணத்துக்கான மூன்று H P solar water pump installation அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் பண்ணப்பட்டி அப்படின்ற கிராமத்துக்கு அருகில் மாரக்கவுண்டம்புதூர், அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. விவசாய இடத்துல அதிகாலையிலே எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை துவங்கிட்டோம். விவசாய இடத்துல வாடிக்கையாளரோட முதலீட்டுக்கு பாதுகாப்பு தரணும் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் முழுமையானதாக இருக்கக்கூடிய வகையில் எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணுறோம். உங்களோட இடத்துலையும் இது போல் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடத்த நேரடியாக வந்து சைட் சர்வே பண்ணி அட்வான்ஸ் பெற்றுக்கொண்டு அதிலிருந்து ஒரு வார தினம் டைம் எடுத்துக்கொண்டு ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல வாடிக்கையாளர் solar camera, solar street light போன்றதான விஷயங்களை அவங்களோட இடத்துல சேஃப்டி தரப்பில் சில விஷயங்களை இந்த இடத்துல பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நீங்கள் பார்க்குற இந்த வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது அடி கிணத்துல இருந்து மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்பில் கிடைக்கக்கூடிய டெலிவரி கிட்டத்தட்ட ஐந்து ஹெச்பியில் கிடைக்கக்கூடிய வாட்டர் அவுட்புட் வந்துட்டு இருக்கு. இது போல் உங்களோட விவசாய இடத்துலையும் நீங்கள் ஆயில் இன்ஜின் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கலாம், இபியில் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கலாம், உங்களோட விவசாய நிலம் விவசாயத்துக்காக பயன்படுத்தப்படாமல் இருக்கிற நிலை கூட இருக்கலாம். உங்களோட விவசாய நிலமானது இபிக்கு டாக்குமெண்ட் எதுவுமே சப்மிட்மெண்ட் பண்ண முடியாத நிலையில் இருக்கலாம். புறம்போக்கு நிலம் அல்லது கோயில் இடத்த நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம், மலையடி வாரங்களில் உங்களோட விவசாய நிலம் அமைந்தபடியால் அங்கே இபி வசதி கிடைக்கப்பெறாமல் இருக்கலாம். இருபது வருடங்களுக்கு மேலே ஆயில் இன்ஜின் மூலமாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறதான இடங்கள் தமிழ்நாடு முழுக்க அதிகப்படியாக இருக்குது. ஸோ இது பண்ணுறதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய இடத்துல மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா motor controller, solar panel, structure, lightning arrester, earthing system, transport installation சொல்லி ஏ டு செட் எல்லாமே எங்கள் ஸ்கோப்லேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்துச்சு. அவங்களோட அப்பா, அவங்க பையன் எல்லாருமே இதில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக காணப்பட்டாங்க.
எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரை ரன் ப்ரோக்ராம் இருக்குது. மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலாம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். மொபைலில் மோட்டரை ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. மேனுவலாகவும் நம்ம மோட்டரை ஆன் ஆஃப் செய்ய முடியும். எங்களோட கண்ட்ரோலர் மூன்று வருட வாரண்டியோடு நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு இருபத்தி வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துலையும் இது போல் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் வாங்க.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன் சார், நல்லா இருக்கிறேன் சார். நான் முத்துராஜா பேசுகிறேன் சார். ஆள் தெரியுதுங்களா?
ஆ தெரியுதுங்க சார், கண்டிப்பாக தெரியுது.
சரிங்க சார், சரிங்க சார். நம்ம வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார், கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக உங்கள் வீடியோஸ் தான் நான் பார்த்துட்டே இருக்கேன். டே டே அண்ட் நைட்டாக இதை தான் உட்காந்து பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்கேன்.
சரி சார், சரி சார்.
இன்றைக்கி
சோலார் போடலாமா, யார்கிட்ட போடலாம், எல்லா டீட்டெயிலும்.
ஆமாம் சார், அதிலே அப்படி ஒரு கன் அது ஒரு ஆர்வத்திலே அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் சார். அதுக்கப்புறம் உங்களோட வீடியோ தான் ரொம்ப அதிகமாக சுற்றி விசாரித்ததில் இருந்தது.
Okay sir, okay sir.
திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி சோலார் போடணும், என்ன பட்ஜெட்டு என்னென்னு.
சரிங்க சார்,
அதுக்கப்புறம் அவங்க உடனடியாக ஆக்சசிபிலிட்டிலாம் ஈஸியாக நமக்கு கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
உடனடியாக எந்த அப்ரோச்சஸ் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்தாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் சைட்டு வந்து பார்க்க சொன்னேன், அவங்களும் பார்த்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரிங்க சார்,
அவங்களும் வந்து அப்ரோச்செல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தொலைவில் இருந்தெல்லாம் வந்தாங்க. நம்ம இருக்கிறது சேலம் மாவட்டம், இங்கே காடையாம்பட்டி வட்டத்தில்.
சரிங்க சார், சரிங்க சார்.
வந்து பார்த்தாங்க. சைட்டு விசிட்டு ஒ ஒரே நாளில் வந்து பார்த்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக்கில் வந்துடுவோம் சார்ன்னாங்க. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் ரெண்டு மணிக்கே வந்து எனக்கு எல்லா விஷயத்தையும் இப்போ பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெலிவரி அவுட்புட்டும் வந்துருச்சு. அப்பா அம்மாலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இப்போது.
சரி சார், சரிங்க சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ம்
ஆக்சுவலாக வந்து சார், சோலார் பம்பு நிறைய பேர் பண்ணுறாங்க சார். பண்ணாலும் ஒரு டெடிகேட்டிவான ஒர்க்காக இல்லை. அது ஃபார்மர்ஸ்க்கு வந்து அது வந்து ஒரு டெடிகேட்டிவான ஒர்க்காக போகலை.
ஆமாம் சார், இது ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நமக்கு அப்ரோச்சபிளாக இருக்குது. என்ன டவுட்டு கேட்டாலும் கிளியராக சொல்லிடுற சொல்கிறாங்க நம்மக்கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
எத்தனை தடவை கேட்டாலும் அதையும் மறுபடியும் மறுபடியும் அவங்களும் சலிக்காமல் சொல்கிறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஈ அதுதான் நமக்கு மெ மெயினாக நம்ம ஒரு கொஸ்டின் கேட்கும் போது அதுக்கு அதுக்கான தெளிவான விளக்கம் கொடுக்கும்போது நமக்கு அது இன்னும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
சரிங்க சார்.
நல்லா இருக்குது சார். கண்டிப்பாக இதில் நம்ம சுற்றி இருக்கிற வட்டாரங்களில் நிறையா கரண்ட்டு வாங்க முடியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்க்கலாம் சார். இது நம்ம சைட்டெல்லாம் வந்து இன்னும் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக
பார்த்துட்டு அதில் மூலிமா வர கஸ்டமர்ஸ் எல்லாமே நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக sir. Thank you sir, thank you sir. அது போக சார் இன்னொன்று, ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு அந்த ஒரு மினிமம் அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு உங்களுக்கு உங்கள் இடத்துக்கு பொருள் கொண்டு வந்து வேலை முடிக்கிறோம் இல்லையா?
ரொம்ப thank you. ம்
இதுவே உங்களுக்கு ஒரு சின்ன திருப்தி இருக்கும் தானே?
ஆமாம் சார், அதெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்குது சார். உடனடியாக இப்போது நீங்கள் யார் எங்கே எதுன்னெலாம் விசாரிக்கவே இல்லை. டக்குன்னு நம்ம ஒரு ஆட் ஆன்லைனில் யூடியூப்பு பார்க்குறோம், அங்கேருந்து வரோம், பேமெண்ட்டு கொடுக்குறோம். அவ்வளோ நம்பிக்கையாக நீங்கள் ப பண்ணுற விஷயம்லாம் ரொம்ப கேரிங் எடுத்து பண்ணுறதுனால இது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது சார்.
Thank you sir, thank you sir.
ம்.
கண்டிப்பா நீங்க வேற யாரும் எங்களை கண்டிப்பா கேட்டாங்கன்னா கண்டிப்பா ரெஃபர் பண்ணுவீங்க இல்லையா?
கண்டிப்பாக சார். மினிமம் பத்து பேரையாவது நான் ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏரியாவில் அதிகமாக விவசாயம்தான். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இபி கனெக்ஷன் வாங்க முடியாமல் இப்போ அப்படியே தரிசு நிலமாக போட்டு வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே,
கண்டிப்பாக நமக்கு இவ்வளோ கஸ்டமர்ஸும் நம்ம கொடுத்துர்லாம். நம்ம நம்ம சைட்டை வந்து பார்த்தாவே அவங்களே இது கேட்டு வாங்கி போயிட்டு வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா sir.
ம்.
Thank you sir, thank you.
ரொம்ப
உங்களோட ஒத்துழைப்புக்கும் இந்த ஒரு ஃபீட்பேக்கும் மிக்க நன்றி சார்.
ரொம்ப திருப்தி.